ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான சீனு. இந்த சீனை நம்ம விஜயோட வீட்டில் காவேரி இருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்களுடைய அந்த காட்சிகளில் நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். என்னென்னா, விஜய் வந்து காவேரியை பார்க்குற மாதிரி நிற்கிறாரு இல்லையா, அந்த பொசிஷன் தான் காவேரி வந்து இந்த இடத்துல வந்து நின்றாங்க. ஓகேவா? என்னென்னா ஷூட்டிங் அவங்களும் பார்ப்பாங்களாட்டிருக்கு. ஸோ விஜய்க்கு தனித்தனியாக தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷார்ட் வைப்பாங்க. ஸோ விஜய் வந்து அந்த இடத்துல நின்றுட்டு காவேரியை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, அதாவது காவேரி தன்னை பார்த்துட்டு கதவை சாத்துறாங்க. வீட்டில் ஒரு பாத்திரம் விழும்போது அதை விஜயும் கவனிச்சிடுறாங்க. காவேரி டக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. அப்போ விஜய் பார்த்துட்டு இருப்பாங்களா, அந்த பொசிஷனை தான் நமக்கு ஷூட்டிங்கில் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அது என்னென்னா, விஜயோட வீட்டில் இருந்து தான் அந்த லொக்கேஷன் நேராக வரும் இல்லையா, அதனால் காவேரி அந்த இடத்துல இருந்திருக்காங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, அச்சோ விஜய் காவேரியும் ஒரே வீட்டில், அதாவது விஜய் வீட்டில் காவேரி அப்படின்னு அந்தளவுக்கு சந்தோஷப்பட்டோம். குஷினா குஷி, அதில் இப்படி ஒரு பல்பு, ஐயோ வர வர பல்பு வாங்குறதுக்கு அளவே இல்லை. வீட்டில் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு பல்பை வாங்கி மாட்டிக்கலாம் மாட்டிருக்கு, அவ்வளோ பல்பு வாங்கிட்டு இருக்கேன் நான். அதுலேயும் அந்த ஃபஸ்ட் பிக் பார்த்தீங்கன்னா எடிட்லேயும் கட் பண்ணிட்டாங்க வேறு. நான் இது எப்படி தான் அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு மறுபடியும் அவர் பார்க்குறாரு அப்படின்னு பார்க்கலான்ட்டு இருந்தேன். ப்ரெக்னன்சி கிட்டுன்னு வேறு ஒரு பெரிய ப்ரெடிக்ஷன் வேறு இதில் என்னுடைய இது லட்சணம். சரி விடுங்க, அரசியல் இதெல்லாம் சகஜம். ஸோ இந்த இடத்துலையுமே அந்த சீனையும் அப்படியே எடிட் பண்ணிட்டாங்க. ஏங்க மியூசிக் எஸ்எஸ் மியூசிக்லேயே பாருங்கள், நிறையா ஆஃப் ஸ்க்ரீனில் ஃபேன்ஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. பிகைனில் நடந்தது அது எல்லாமே எடிட். மறுபடியும் இது வீடியோ வருமா என்னங்கிறது தெரில, வந்துருச்சான்னு கூட நான் கவனிக்கல. பட் இருந்தாலும் ஒவ்வொன்றுமே எடிட் பண்ணும்போது நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம், அது எடிட் ஆகிட்டு வரும்போது அது ஃபுல்லாக வரல அப்படிங்கும்போது ஏமாற்றமாக வருது. இது வந்து நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஷூட்டிங்கில் வந்து விஜய் தனியாக நின்று ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறத காவேரி பார்க்கும்போது ஓகே விக்காவை வந்து அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, யாரோ வராங்களாட்டிருக்கு, விஜய் சமாளிக்கிறாராட்டிருக்குன்னு என்னென்னமோ யோசிக்கிறோம். சரி, நம்மளுடைய கற்பனை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிடணுங்கிறத முடிவு பண்ணிட்டோம். இருந்தாலும் நாளைக்கு ஒரு பிக் கொடுத்தா அதுக்கு ப்ரிடிக்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா, நம்ம பொழப்பு அதுதான். சரி, எனிவேஸ் இந்த இடத்துல வந்து இது மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் எபிசோடில் வந்து நான் ஒரு வியூவராக நான் என்ன பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன், அதை எப்படி அங்கே வந்துச்சு மாறி இருக்குது அப்படின்ட்டு எல்லாமே கவனிக்கிறபடி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு சீனில் வந்து விஜய் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நான் பாவம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் அவருக்கு. ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, நீயும் கஷ்டப்படுற, நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏன் நம்ம இவ்வளோ இது அப்படின்ட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த டைலாக்ஸ் வந்து ரைட்டர் வந்து அவ்வளோ அழகாக உருகி எழுதியிருப்பார். ஸோ நிச்சயமாக எக்ஸலண்ட்டான அவங்களோட ஆக்டிங் நம்ம அதிகப்படியாக எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் மறுபடியும் இது மாதிரி அப்டேட் கொடுத்தா அதே மாதிரி தான் நினச்சி ஏமாறுவோம். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.